அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பா குட்டியை பிடிக்குமா, இல்லை ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நளினியம்மாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட விஜய் மற்றும் மல்லியை சேர்த்து வைக்கிறதுல ஒன்றா நம்பர் குறியாக இருக்கிறது நம்மளோட வெண்பா குட்டிங்க. எப்படி பிரிக்கலாங்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் பிளான் போடலான்றது நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரிங்க. இவங்களோட பிளானில் யார் வந்து தோற்கிறாங்க யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியலைங்க. நம்மளோட விஜய் எதிர்பாராத விதமாக ஒரு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வெண்பாவும் மல்லியும் சேர்த்து கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரதுக்காக போயிட்டுருக்கிறாரு. அப்படி விட்டுட்டு மல்லி வந்து வீட்டுக்கு திரும்பும்போது திடீர்னு ரோட்டில் மயங்கி விழுந்துட்டாங்க. அதை பார்த்தா நம்மளோட அரவிந்த் திரும்பவும் அவங்கள ரெடி பண்ணி திரும்பவும் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. நம்மளோட விஜய்க்கு இந்த விஷயத்தை யாராவது சொல்லியிருப்பாங்க போல். அதனால் விஜய் வந்து ரொம்ப அக்கறையாகவும் கனு கரிசனமாகவும் வந்து நம்மளோட மல்லிக்கிட்ட ஃபோன் பண்ணி நீ வீட்டுக்கு வந்துட்டியான்னு கேட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்மளோட ரஞ்சிதா வயிறெரிஞ்சு போய் அவங்க பெரியம்மா ராஜேஸ்வரி கிட்ட சொல்லும்போது, விடு ரஞ்சி, நம்ம வேறு ஏதாச்சும் பிளான் பண்ணி இவங்கள ரெண்டு பேரும் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டுருக்காங்க. அப்புறமேட்டுக்கு வீடியோ கால்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தது இன்னமும் வயிறு எரிஞ்சு ரொம்பவும் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.